கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிப் பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் தேனும் தென்னை நல்கிய குளிர நீரும் இனியவை என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். வணக்கம், நான் ம.ஸ்ரீ. நாக அன்ன பூரணி, மூன்றாம் ஆண்டு மின்னியல் மற்றும் தொலைத்தொடர்பியல் துறை மாணவி. நான் இப்பொழுது பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்னை கவர்ந்த தமிழறிஞர். என்னை கவர்ந்த தமிழறிஞர் பாரதியார். அதாவது ஏன் என்னை கவர்ந்த தமிழறிஞர் பாரதியார் என்றால், அவருடைய ஆகச்சிறந்த கவிதைகள் தான் என்னை கவர காரணம் என்றே கூறுவேன். அதற்கு எடுத்துக்காட்டாக சில கவிதைகளை நான் இங்கு தொகுத்து வழங்க உள்ளேன். முதலாவதாக, நின்னை சில வரங்கள் கேட்பேன் அவை நேரே இன்றெனக்கு அருள்வாய், எந்தன் முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளாது அழித்திடல் வேண்டும், என்னை புத்துயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து செய்து மதிதனை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் எனும் இவ்வொரு கவிதை போதாதா அவரை ஒரு சிறந்த தமிழறிஞர் என்பதை உணர்த்துவதற்கு? சரி, நீ அவரை ஆகச்சிறந்த தமிழறிஞர் என்று கூறுகிறாய், என்னென்ன கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறார் என்று என்னிடம் நீங்கள் கேட்டால் இதோ சொல்கிறேன் கேளுங்கள். ஒரு குழந்தைக்கான ஒரு அழகிய பாடலை பாட வேண்டும் என்றால் அதற்கான பாடலையும் எழுதியிருக்கிறார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று எழுதியிருக்கிறார். சரி, குழந்தை ஓடியாடி விளையாண்டால் மட்டும் போதுமா, படிக்க வேண்டாமா என்று நீங்கள் என்னிடம் கேட்டால் ம் அதற்கான கவிதையும் அவர் எழுதியிருக்கிறார். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, இதை வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்று எழுதியிருக்கிறார். அதாவது காலை எழுந்து படித்து முடித்துவிட்டு படிப்பு மட்டும் போதாது, என்றும் ஒரு கலை மீது ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். அதனால் பா இசை போன்ற ஒன்றை கற்றுக்கொள். அது மட்டும் இல்லாமல் மாலை முழுதும் ஓடி ஆடி விளையாண்டு இதை வந்து வழக்கமாக வைத்துக்கொள் பாப்பா என்று கூறியிருக்கிறார். சரி, சாதி எனும் சாக்கடை நம் தலைமுறையினரிடையே ஓடி கிடக்கிறதே, அதற்கான அதற்காக ஏதாவது கவிதை எழுதியிருக்கிறாரா என்று கேட்டால் ஆம், அதற்காகவும் எழுதியிருக்கிறார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று எழுதியிருக்கிறார். சாதி என்று யாரையும் பார்க்காமல் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்ற தேசிய ஒருமைப்பாடு கொள்கையை நம் அனைவரிடையும் அனைவரிடமும் விதைத்திருக்கிறார். இந்த கவிதையை மட்டும்தான் எழுதியிருக்கிறாரா? மனிதர்கள் அனைவரிடமும் அச்சம் என்று ஒன்று இருக்கும். அந்த அச்சம் என்பது யாருக்குமே இருக்கக்கூடாது. அச்சத்தை துச்சமாக நினைக்க வேண்டும் என்று அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று அச்சத்தை துச்சமாக எண்ண வேண்டும் என்று அவர் எழுதியிருக்கிறார். சரி, இத்தனை கவிதை எழுதியவர் காதலிக்காக ஒரு கவிதையை எழுதாமையா இருந்திருப்பார்?
வீணையடி நீ எனக்கு, மீட்டும் விரல் நான் உனக்கு, பாயுமொழி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு. தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் பிரியாமல் இருக்க வேண்டும் என்று இப்படி ஒரு அழகான கவிதையை எழுதியிருக்கிறார். ஒருவர் இல்லாமல் ஒருவர் இல்லை என்பதை எவ்வளவு அழகா அழகாக உணர்த்தி எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு தமிழறிஞர் இன்னும் இன்னும் ஒரு முறை பிறக்க மாட்டாரா என்று என் உள்ளம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. சரி, வேறு எதற்கெல்லாம் கவிதை எழுதியிருக்கிறார் என்று நீங்கள் கேட்டால், பெண் விடுதலைக்காக கூட என் தமிழறிஞன் கவிதை எழுதியிருக்கிறார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு கீழே பெண் இதை பிள்ளை கான் என்று கும்மியடி என்று எழுதியிருக்கிறார். என் போன்ற பெண்கள் ஆண்களுக்கு எந்த வித விதத்திலும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை எழுதி மட்டுமல்ல வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார் என் தமிழறிஞர். சரி, இது மட்டுமா? நம் இந்தியாவை பற்றி கூட கவிதை எழுதியிருக்கிறார். வடக்கே வடக்கே இமயமலை, தெற்கே குமரிமுனை என்று கூட எழுதியிருக்கிறார் எம் பாரதியார். நம் நாட்டின் பெருமையை கூட எழுதியிருக்கிறார். சரி, என் நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது, அதை எப்படி சந்தோஷமாக கூற வேண்டும் என்று கேட்டால் அதற்கும் கவிதை எழுதியிருக்கிறார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நல் நல்லதொரு வீணை செய்தே அதை நலங்கிட புழுதியில் எறிவதுண்டோ என்று எம் போன்ற மாணவர்கள் என்றும் கண்ணும் கருத்துமாக படிக்க வேண்டும், நல் நல் நெறிகளோடு இருக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். சிப்பிக்குள்ளே நல் முத்து விளைந்திடும் செய்தியறியாயோ நன்னெஞ்சே, குப்பைக்குள்ளும் மலர் கொஞ்சும் குடுங்கத்தி கொடி வளராதோ நன்னெஞ்சே என்று நல்ல நெறிகளை, ஒரு மனிதனிடம் இருக்கும் நல்ல நெறிகளை மட்டும் நாம் பார்க்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று தனக்குத்தானே ஒரு அருமையான கவிதையை எழுதி சென்று எழுதிவிட்டு சென்றிருக்கிறார். ஆம், எத்தனை யுகங்கள் வேணாலும் ஆகலாம், எத்தனை சகாப்தங்கள் வேணாலும் ஆகலாம், ஆனால் பாரதி போன்ற ஒரு தமிழறிஞர் இன்னும் பிறக்கப் போவதே கிடையாது. அவர் தமிழுக்கு ஆற்றிய சேவைகள் அதிகம்தான். அதனால் என்னை கவர்ந்தவர் பாரதி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.